ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், வரலாறு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கிரேக்கம். கிரேக்க மொழியிலிருந்து தான் வரலாறுங்கிற சொல் வந்து பெறப்பட்டுச்சு. அடுத்து தம்மா என்பது எந்த மொழி சொல்? தம்மாங்கிற சொல் வந்து பிராகிருத மொழிச்சொல். அந்த தம்மாங்கிற சொல்லோட பொருள் என்னன்னா அறநெறி அப்படின்னு அர்த்தம். அடுத்து அசோகரின் வரலாற்றை பதிவு செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எந்த வரலாற்று அறிஞர் அசோகரோட வரலாற்றை பதிவு செய்தாங்க அப்படின்னா சார்லஸ் ஆலன். வெற்றிக்கு பின் போரை துறந்த அரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போரை துறந்த அப்படின்னா போரை கைவிட்ட அப்படின்னு அர்த்தம். இப்போ வெற்றிக்கு பின் போரை கைவிட்ட அரசர் யார்? இனிமேல் போரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போரை கைவிட்டவர் யாருன்னா அசோகர். எந்த போருக்கு அப்புறம்னா கலிங்க போர். கலிங்க போரில் நிறைய உயிர்கள் வந்து உயிரிழந்ததை பார்த்து வருத்தம் அடைஞ்ச அசோகர் வந்து இனிமேல் வந்து போர் தொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கலிங்க போருக்கு அப்புறமா போரை வந்து கைவிட்டிருப்பாரு. அடுத்து வரலாற்றின் தந்தை யார்? வரலாற்றின் தந்தை யாருன்னா Herodotus. The Search of India's Last Emperor அந்த நூலோட நூலாசிரியர் யாருன்னா சார்லஸ் ஆலன். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், அசோகரின் வரலாற்றை பதிவு செய்தவர் யாருன்னா சார்லஸ் ஆலன். அது எந்த நூலில் பதிவு செஞ்சிருக்காருன்னா The Search of India's Last Emperor அப்படிங்கிற நூலில் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து The Search of India's Last எம்பரருங்கிற நூல் யாரை பற்றியதுன்னா அசோகர். அசோகரோட வரலாற்றை தான் வந்து சார்லஸ் ஆலன் அந்த நூலில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னாஸ் மனிதர்கள் எங்கு வாழ்ந்தனர்? இப்போ குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்கள் யாருன்னா குரோமேக்னாஸ் மனிதர்கள். இவங்க எங்கே வாழ்ந்தாங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து வாழ்ந்தாங்க. குரோமேக்னாஸ்ங்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னா நவீன மனிதன். ஏன்னா இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு மனிதர்கள் வந்து காடுகளில் அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு குகைகளில் வாழ ஆரம்பித்தவங்க வந்து குரோமேக்னாஸ் மனிதர்கள். இவங்களை வந்து நவீன மனிதர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை எங்கு கழித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை வந்து நம்ம தமிழ்லையும் பார்க்கலாம். மணிமேகலை பற்றின குறிப்புகள் வந்து தமிழ் புக்லேயும் வந்து இருக்குது. இப்போ மணிமேகலை வந்து அவங்களோட கடைசி காலகட்டத்தில் எங்கே வாழ்ந்தாங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில். இப்போ காஞ்சி தான் வந்து பௌத்த மதத்துக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இடமா வந்து அந்த காலத்தில் இருந்துச்சு. அடுத்து உவரி டேஸுக்கு அருகில் உள்ளது. உவரிங்கிற ஊர் வந்து எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உவரி வந்து கொற்கைக்கு அருகில் இருக்குது. இந்த கொற்கை வந்து ஒரு துறைமுக நகரமாக இருந்துச்சு. இந்த கொற்கையை பற்றி வந்து நம்ம சிலப்பதிகாரத்தில் பார்த்துருப்போம். கொற்கை வந்து பாண்டியர்களோட துறைமுகமாக இருந்துச்சு. அடுத்து உவரி யாருடைய துறைமுகம்? உவரிங்கிறது கொற்கைக்கு பக்கத்தில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அப்போ கொற்கை யாருடைய துறைமுகம்? பாண்டியர்களோட துறைமுகம். அப்போ உவரியும் வந்து பாண்டியர்களோட துறைமுகமாக இருந்துச்சு.
பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை எங்கு இறக்குமதி செய்தார்? சாலமன் வந்து முத்துக்களை உவரி துறைமுகத்தில் வந்து இறக்குமதி செஞ்சாங்க. இப்போ இதே கொஸ்டின் வந்து பண்டைய இஸ்ரேல் அரசரான சாலமோன் முத்துக்களை யாருடைய துறைமுகத்தில் இறக்குமதி செய்தார்னு கொடுத்து கேட்டிருப்பாங்க. இப்போ உவரிங்கிறது யாருடைய துறைமுகம்? பாண்டியர்கள். அப்போ பாண்டியர்களோட துறைமுகத்தில் தான் வந்து இறக்குமதி செஞ்சாங்க. பட்டினப்பாலையோட நூலாசிரியர் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார். அடுத்து கார்பன் வயது கணிப்பில் பயன்படும் ஐசோடோப் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம சயின்ஸ்லேயே பார்த்துருப்போம். இதை வச்சு தான் வந்து வரலாற்று அறிஞர்கள் இந்த பொருள் வந்து எந்த காலகட்டத்தில் வந்து இந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்பன் வயது கணிப்பு மூலியமாக தான் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு பயன்படும் ஐசோடோப் என்னன்னா கார்பன் பதினான்கு. அடுத்து கிசே பிரமிடை கட்டினது யாருன்னா குபு மன்னர். இது லோத்தல் டேஸ் ஆற்றின் ஒரு துணை நதியில் அமைந்துள்ளது. இப்போ லோத்தல் வந்து குஜராத் மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து கப்பல் கட்டுதல் மற்றும் செப்பனிடுதல் அதுக்கு புகழ்பெற்ற ஒரு தலமாக வந்து விளங்குச்சு. இங்கே வந்து நிறைய வரலாற்று ஆய்வுகளும் வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ லோத்தல் வந்து எந்த மாநிலத்தில் இருந்துச்சுன்னா குஜராத் மாநிலம். இதுவும் வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அது எதற்கு புகழ் பெற்றதுன்னா கப்பல் கட்டுதல் மற்றும் செப்பனிடுதல். இப்போ இந்த லோத்தல் லோத்தல் வந்து எந்த ஆற்றோட துணை நதியில் அமைஞ்சிருக்குன்னா சபர்மதி ஆற்றோட துணை நதியில். சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற கற்களை பயன்படுத்தினர்னா சிவப்பு நிற மணிக்கற்கள். அடுத்த கொஸ்டின், மனிதன் அறிந்த முதல் உலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் இரும்பு, செம்பு, தங்கம், வெள்ளி கொடுத்துருக்காங்க. இதில் எது மனிதன் வந்து முதல் முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னா செம்பு உலோகம். அடுத்து பூம்புகார் சிறப்பை போற்றும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பூம்புகார் வந்து ஒரு சிறந்த துறைமுகமாக விளங்குச்சு. யாருடைய துறைமுகம்னா சோழர்களுடைய துறைமுகமாக விளங்குச்சு. பூம்புகாரோட சிறப்பை போற்றும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகியும் கோவலனும் பூம்புகார்லேருந்து தான் மதுரைக்கு வந்திருப்பாங்க. அதில் வந்து பூம்புகாரோட சிறப்பை வந்து எடுத்து கூறியிருப்பாங்க. இப்போ சிலப்பதிகாரத்தை இயற்றியது யாருன்னா இளங்கோவடிகள். பூம்புகாரோட இன்னொரு பேர் என்னன்னா காவேரி பூம்பட்டினம். இப்போ காவேரி பூம்பட்டினம்னு கேட்டாலும் பூம்புகார்னு கேட்டாலும் அது ஒரே ஊரை தான் குறிக்குது. அடுத்து மாநாய்க்கன் என்றால் மாநாய்க்கன்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பெருங்கடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹோமோசேபியன்ஸ் டேஸில் வாழ்ந்தனர். ஹோமோசேபியன்ஸுங்கிற ஒரு பழங்கால மனிதர்கள் வந்து எங்கே வாழ்ந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்பிரிக்கா கண்டத்தில். அடுத்து ஹிஸ்டோரியா என்றால் என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. விஸ்டோரியானா விசாரிப்பதன் மூலம் கற்றல். எதன் மூலம் கற்றல்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். அடுத்து தேசிய கொடியின் இருபத்தி நாலு ஆரங்கள் எங்கிருந்து பெறப்பட்டன? இப்போ தேசிய கொடியில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு சக்கரம் இருக்கும், அதில் இருபத்தி நாலு ஆரங்கள் இருக்கும். இது வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னா சாரநாத் கல்தூண். சாரநாத் கல்தூண் வந்து யாரோடதுன்னு கேட்டாங்கன்னா அசோகருடையது. அடுத்து உலகிலேயே விலங்குகளுக்கு முதன் முதலில் மருத்துவமனை அமைத்தவர் யாருன்னா அசோகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தான்சானியா வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. தான்சானியாங்கிற பகுதி வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் அமைஞ்சிருக்கு.
அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று யாருடைய குறிப்புகளில் இருக்குன்னா சார்லஸ் மேசன். அடுத்து இந்தியாவின் தொல்லியல் தலைமையகம் எங்குள்ளது? இந்தியாவோட தொல்லியல் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா புதுடில்லி. அடுத்து நாகரிகம் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? நாகரிகம்ங்கிற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டுச்சுன்னா லத்தீன் மொழி.
ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வரி வரியாக எடுக்கப்பட்ட ஹிஸ்ட்ரி பிடிஎஃப் இருக்குது தமிழ் மீடியத்துக்கு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா மட்டும் தான். இதில் மொத்தம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொஷின் ஆன்சர் இருக்குது. இது தேவைப்படுறவங்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் I want history P D F message பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறேன். பத்தாயிரம் கொஸ்டின் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கு டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்காக டெஸ்ட் கொஷின்ஸ் அப்புறம் ஆன்சருக்கு தனியாக தொகுத்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.